Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம சிம்ம ராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாத பலன்கள் பார்க்குறோம். இவங்களுக்கு இந்த மாதம் அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன, அவங்களுக்கு அனுகூலமான கிரகங்கள், அப்புறம் அவங்களுக்கு அனுகூலமற்ற அந்த கிரகங்களோட இது வந்து எப்படி இவங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும், யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சரியா? ஸோ ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து வந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங்கோட எண்டில் இந்த ரீடிங் எப்படி இருந்தது, உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், thank பண்ணுங்கள். ஓகேவா? இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ், யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு. வாங்க இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இது வந்து கலெக்டிவ் ரீடிங், ஜென்ரல் ரீடிங், ஓகேங்களா? ஏன்னா இந்த ராசியில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு நிறைய சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொசிஷனில் இருப்பீங்க. அதனால் மொத்தமே ஒருத்தருக்கு தான் சொல்லி எதையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? அவங்கவுங்களுக்கு என்ன நான் சொல்கிற விஷயங்கள் அந்த சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதுக்கான கரெக்டான ரெமெடியும் கைடன்ஸும் கிடச்சிரும். ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு விஷயம், அதாவது ஃபைனான்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது ஒரு சிலர் வருஷக்கணக்காக கூட இருக்கலாம், ஓகேவா? எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் வந்து க்ரோத் வருமா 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 அப்படின்ட்டு. அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? மேனிஃபெஸ்டேஷன் பண்ண விஷயங்கள் ஒரு சிலருக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கான ஆக்ஷனை வந்து ஒரு சிலர் எடுத்துட்டீங்க, ஓகேவா? அது வந்து நீங்கள் எடுத்ததுனால என்னென்னா உங்களுக்கு அதில் ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அது வந்து இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒரு 3 மாதமோ இல்லைன்னா ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு ஸ்ட்ராங்கான நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் நடக்கும், ஓகேவா? கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஜாபுக்கு தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறீங்க, ரொம்ப நாளாக எழுதிட்டுருக்கேன், எனக்கு வந்து அதில் பலனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அதாவது மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் உறவுக்காக இருக்கலாம், இல்லைனா நல்ல ஜாப், நல்ல போஸ்டிங், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் வந்து யூனிவர்ஸ் கிட்டே கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், சரியா? ஒரு சிலர் வந்து கிராட்டிடியூட் பண்ணுறதில்ல, யூனிவர்ஸ் கொடுக்குற சைன் கவனிக்கிறது இல்லையா, ஓகேவா? ஆனால் தொடர்ந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன், நான் வந்து நான் அடுத்த என்னோடய சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன், நான் வந்து கிரவுண்ட், அதாவது நீங்கள் வந்து உங்களை உங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணணுமோ அவ்வளோ பண்ணுறீங்க, சரியா? பண்ணுங்கள், தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி இருக்குது. லேகிங் எங்கேயாவது இருந்ததுன்னா அது என்ன ஏதுன்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
எஸ், நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா ஒரு உங்களோட க்ரோத், உங்களோட இதுக்காக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கிறீங்க. ஐடியா வச்சுருக்கீங்க, இதெல்லாம் பண்ணலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கலை இன்னும். ஒரு சிலர் ஆக்ஷன் எடுத்துட்டீங்க. அந்த ஆக்ஷன் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஒரு சிலர் ஒரு புதிய முயற்சியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இதில் நமக்கு நல்ல ஒரு ஃபைனான்ஷியல் க்ரோத் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அதில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அதில் க்ரோத் இருக்குது. நீங்கள் தைரியமாக அதில் வந்து ஆக்ஷன் எடுக்கலாம். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாயிருக்கும் இந்த மாதம். உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டில் கொஞ்சம் கவனம் வைக்கணும். ஒரு சிலர் வந்து உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் நெக்ஸ்ட் லெவல் போகணும். அதாவது இந்த இல்னஸ் எதனால் வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த உங்களோட இடத்த தக்க வச்சதுக்கு ஒரு சிலர் ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து ஃபேமிலிக்குள்ளவே அந்த ஃபைனான்ஸ்க்காக உங்களுக்கு சரியான சப்போர்ட் இல்லை, ஆனால் ரொம்ப சண்டை சச்சரவு அந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கு குடும்பத்தில். ஒரு சிலருக்கு பிஸ்னஸில் கூட இருக்கலாம், இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல உங்களோட சக ஊழியர்கள், அதாவது உங்களோட ஒர்க் பண்ணுற அந்த கொலீக்ஸ் வந்து உங்களுக்கு சரியான அந்த இது கொடுக்காம உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, உங்களை பற்றி காசிப் பண்ணுறது பின்னாடி போயிட்டு, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மனவேதனை கொடுக்குது. ஒரு சிலருக்கு வந்து உங்களோட உறவுகள், உங்கள் உறவுகள் சரியான சப்போர்ட் இல்லாமல் உங்களை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த சூழல் ஒரு சிலருக்கு வந்து 7 சக்கரா இம்பேலன்ஸாக இருக்குது கைஸ். ஒரு சிலர் அந்த உங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக இன்னும் போராடிட்டு இருக்கீங்க. உங்கள் ஃபைனான்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டேபிளாக இல்லை இன்னும், அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் லூஸ் கொடுத்தோம்னா இது நம்ம கையை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்குலாம் 7 சக்கரா இம்பேலன்ஸில் இருக்குது. ஒரு சிலர் இந்த ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப 5 சக்கரா வந்து மெயினாக அடி வாங்கியிருக்கு. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை கவனிச்சுக்கணும் ஒரு சிலர் இந்த மாதம். ஒரு சிலர் மைண்ட் வைஸ் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு குட் கர்மா அப்படிங்கிறபோது உங்களுக்கு அதுக்கான ப்ளஸ் நடக்கும். நீங்கள் என்ன ஒரு இன்புட் போடுறீங்களோ அதுக்கான அவுட்புட் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் கைஸ். ஏன்னா இப்போல்லாம் வந்து அப்புறமா கிடைக்கும் அப்புறம் கிடைக்கும்லாம் இல்லை, அப்பப்போ காமிச்சிடுறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நல்ல விஷயங்களை விதைச்சிங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களை அறுவடை பண்ணுவீங்க. தேவையில்லாத விஷயங்களில் காசிப் பண்ணுறது, மற்றவங்களோட இதுவை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் உங்கள் லைஃப்லேயே நடக்க ஆரம்பிக்கும் சிலருக்கு. ஓகேவா? அது வந்து கவனம் வச்சுக்கோங்க. அதனால் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நீங்கள் பேலன்சிங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்சிங்கான விஷயங்கள் நல்லாவே நடக்கும். ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க?
அதான் புதிய முயற்சிகள் நீங்கள் ஒரு சிலர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு புது ஐடியாஸ்லாம் இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஆனால் பயம் இருக்குது ஒரு சிலருக்கு. அந்த பயத்தின் காரணமாக அந்த புது விஷயங்களை நீங்கள் வந்து தள்ளி போடுறீங்க. அந்த புது விஷயங்களை பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயம் இருக்குது. அதை மூணு எனர்ஜி வந்து ரைஸ் பண்ணிக்கோங்க. அது சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து மஸ்குலன் எனர்ஜி தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க, சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்களோட சக்ஸஸில் அதை உங்களை வந்து ஹார்ட் பிரேக் காமிக்குது. இது பார்க்குறது ஒரு ஃபீமேல் எனர்ஜியாக இருந்தால் உங்களுக்கு வந்து மஸ்குலன் எனர்ஜி உங்களுக்கு வந்து ஹார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. அதே நினச்சி ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஒரு சிலர் உங்களுக்கு நியூ லைஃப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, முயற்சிகள் நிறைய நீங்களே இது பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சில நேரம் அதை வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிடுறீங்க. என்னடா இது, நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணுறோம், இவ்வளோ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், ஆனால் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் இருக்குது இந்த மாதம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல ஒரு ப்ரப்போசல் வரப்போகுது. அது வரும்பொழுது அவங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஒரு ஃபைனான்ஷியலி ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, உங்களுக்கு இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அன்பான பர்சனாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து ரீகன்சிலேஷன் சொன்னால அவங்களுக்கு கூட உங்கள் பர்சன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து உங்களுக்கு ஃபைனான்ஷியலாக ஒரு நல்ல, நான் வந்து உன்னை நல்லா பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுப்பார், உறுதிமொழியெல்லாம் கொடுப்பார், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து அவங்க மேலே எல்லாம் ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு அந்த ஃப்ளோ வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நெருடலாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட ஆரா செக் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஆராவையும் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்கேனிங் ரிப்போர்ட்டில் அவங்க எப்படி உங்களுக்கு வருவாங்க, எப்படி லைஃப் லாங் இருப்பாங்க எல்லாமே சொல்லிவிடுவேன். ரெண்டாவது சோல் எப்படிப்பட்ட சோல் அப்படின்னு சொல்லுவேன். கர்மா சோலா இல்லைன்னா அது வந்து உங்களுக்கான ஆராதானா, இந்த ஸ்ட்ரகிள் கொஞ்ச நாளில் சரியாகுமா என்ன ஏது எல்லாமே சொல்லிடுவேன். சரியா? ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் இதில் சொல்கிறேன்னு சொன்னேன். உங்களுக்கு அனுகூலமான கிரகங்கள், அதனால் என்ன பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லான்ட்டு. ஓகேவா? அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிம்ம ராசிக்கு புரட்டாசி மாதம் அனுகூலமான கிரகங்கள் என்னென்ன அப்படின்னா, சூரிய கிரகம், ஸோ அதாவது சூரியன் சொல்கிறோம் இல்லையா, சூரியனோட ஆதிக்கம் வந்து நல்லா இருக்குது. சூரியனோட பிளெஸ்ஸிங்ஸ், மூனோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. அப்புறம் செவ்வாய் கிரகத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, புதனோடதும் இருக்குது, ராகுவோடதும் இருக்குது. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களுக்கான அந்த நல்ல விஷயங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்டேருந்து ஒரு உதவி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இவங்களோட எனர்ஜியை நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கி வைக்கணும், அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணால், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அது உங்களுக்கு வந்து சக்ஸஸாக இருக்கும். உங்களோட இன்ட்யூஷன் நல்லா இருக்கும் இந்த மாதம். ஓகேவா? ஸோ இந்த இப்போ படிச்சுட்டு இருக்க பசங்க, இப்போ காலேஜ் படிக்கிறீங்க இல்லைனா ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல அந்த எக்ஸாமினேஷனில் நல்லா எழுதுவாங்க, படிப்பில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் ஒரு சிலர் வந்து புதுசாக ஏதாச்சும் ஒரு வந்து இது கற்றுக்குறீங்க, கோர்ஸ் பண்ணணும், ஒரு ஐடியா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை பற்றின விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நல்லா தெரிஞ்சு அதில் வந்து ஒரு நல்ல இன்வால்மெண்ட்டோடு படிப்பீங்க. ஓகேவா? ஸோ அதுவும் நல்லாயிருக்கு. ராகு இருக்காரு, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே சப்போர்ட்டிவான கிரகமாக தான் இருக்கார். அதனால் பாதகம் இல்லை. உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து இந்த கிரக நிலவரங்கள் நல்லா தான் காமிக்குது. ஆனால் ஒரு சில இந்த நல்லா இருக்குன்னு நான் சொல்கிற <laughs> விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈர்க்கணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் மேம் சொல்கிறாங்க, ஆனால் எதுவுமே எங்களுக்கு நல்லது விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேங்குது, ஏன் அது வந்து தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகங்கள் அவங்களோட ப்ளஸ் அந்த இது கொடுத்தாலும் சரி, மைனஸில் இருந்தாலும் சரி, எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அது வந்து ஏன் தடைப்படுதுன்னா உங்ககிட்ட உங்களோட ஆரா பவரை நீங்கள் வந்து ரைஸ் பண்ணிக்கல, உங்களோட பிளாக்கேஜ் இருக்குது, ஆரா அண்ட் சக்ரா பிளாக்கேஜ் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்காமல் நீங்கள் விட்டதுனால உங்களுக்கு அந்த ப்ளஸ்ஸான விஷயங்கள் உங்களால் இருக்க முடியல. இப்போ ஒரு சிலருக்கு வந்து உங்கள் ஜாதகம் பார்த்து இன்னும் கரெக்டாக உங்களுக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கு A to Z என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிவிடுவேன். ஸோ எப்படி உங்களை பவராக வச்சுக்கிட்டா இந்த ப்ளஸ்ஸான கிரகங்களோட அந்த பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இப்போ வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கிறது வந்து சனி தசை நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஜூபிட்டர் இவங்க வந்து குருவோட இதுவும் வீக்காக இருக்குது, சுக்கிரனோடதும் வீக்காக இருக்குது, கேதுவோடதும் வீக்காக இருக்குது. ஓகேவா? அதனால் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் செய்ய மாட்டீங்க நீங்கள். அந்த சொன்னேன் இல்லைங்களா, மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்களோட இதெல்லாம் வந்து ஹீல் பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து சில பேருக்கு நாட்டம் இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் ஒரு பிடிப்பு இருக்காது. ஏன்னா அது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுறது. ஓகேவா? அந்த மாதிரி அது வீக்காக இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் எங்கே லேகாகிறீங்கன்னு சொல்லிட்டேன், நீங்கள் அப்போ அந்த இடத்த வந்து நீங்கள் பவர் பண்ணிக்கணும். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட இன்டென்ஷனை கரெக்டாக இப்போ ஒரு சைன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதெல்லாம் சரியாகும்னா டக்குன்னு அதை மாதிரி பண்ணி அந்த லைனை வந்து க்ராஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் சக்ஸஸை ரீச் பண்ணணும். சரியா? அதே மாதிரி சுக்கிரனோட பவர் இருந்தால் தான் இப்போ நீங்கள் ரீகன்சிலேஷன்லாம் ஒரு சிலருக்கு இருக்குது. அதே மாதிரி நியூ ப்ரப்போசல் வருது.
ஸோ அந்த பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணுன்னா, நீங்கள் அதை வந்து பவர் பண்ணிக்கணும். நீங்கள் அதை வீக்காக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல விஷயங்கள் தட்டுப்பட்டு போயிடும். ஓகேவா? ஸோ இதில் சொன்ன நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி நீங்கள் வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் உங்களை ஏதாவது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஆரா சக்கரா பற்றியும், உங்களோட பிஸ்னஸ் பற்றியோ, இல்லைனா உங்களோட ஃபைனான்ஸ் பற்றியோ, உங்களோட கேரியர் பற்றியோ, உங்கள் லவ்வர் பற்றியோ, இல்லை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற நபர் பற்றியோ, ஓகேவா? இப்போ மேரேஜ் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, லவ்வர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்குள்ளே அந்த கிளாஷ் போயிட்டுருக்கு, அதே மாதிரி மேரேஜ் ஆனவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை ஓடிட்டுருக்குனாலும் நீங்கள் இதெல்லாம் சரி, எந்த கிரகங்கள் வீக்காக இருக்கோ அதை பவர் பண்ணிக்கோங்க. அதை வந்து எப்படி ஈர்க்கணும், அதோட சக்தியை நீங்கள் எப்படி உங்ககிட்ட அதை வந்து ரைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லித் தருவேன். சரியா? ஓகே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கேட்டு கிளியரன்ஸ் வாங்கிக்கோங்க. ஓகே, கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் நேம் போடுங்க மறக்காமல். அது உங்கள் டேட் ஆஃப் பர்த் நேம் கொடுத்தீங்கன்னா எனக்கு அதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்ட்டு. ஓகேவா? சரி, காட் பிளஸ் you. குரு சரணம்.